துங்க நீள் மருப்பின் மேதி படிந்து பால் சொரிந்த வாவி செங்கயல் பாய்ந்து வாசக் கமலமும் தீம்பால் நாறும் மங்குல் தோய் மாட சாலை மருங்கிரை ஒதுங்கும் மஞ்சும் அங்கலை அங்கவை பொழிந்த நீரும் புகைப்பால் நாறும். அடுத்து ஒரு காட்சி சொல்றாரு. நல்ல கருத்த நிறமுடைய எருமைகள், துங்க நீள் மறுப்பு, நீண்ட கொம்புகளை கொண்டிருக்கின்ற எருமை. மேதி என்றால் எருமை. எனவே நீண்ட கொம்புகளை கொண்டிருக்கக்கூடிய எருமை மாடுகள் என்ன செய்கிறதாம், அங்கே இருக்கக்கூடிய தடாகம். ஏன்னா நீங்கள் சோழ நாட்டில் ஊர்கள் தோறும் குளம் இருக்கும். நீங்கள் குளம் இல்லாத ஊரை பார்ப்பது அரிது. எல்லா ஊரிலும் ஒரு பொதுவான ஒரு நீர் நிலையாகிய குளங்கள் நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் அந்த எருமைகள் என்ன பண்ணும்னா, மெல்ல போய் இறங்கி நீராடாது. அது என்ன பண்ணுமா, போய் நின்று பொத்துன்னு உழுகுமா அதுக்குள்ள. அதான் சொல்றார், துங்க நீள் மறுப்பின் மேதி படிந்து. அது மெல்ல அப்படி சாஞ்சதுன்னா நீர் தெறிக்காது, அது வேகமாக போய் விழுவது அதனுடைய இயல்பு. அப்படி படிந்த நிலையில் இது போய் அப்படியே விழுந்து அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே நீந்தி கொண்டு அப்படியே ரொம்ப நேரம் நிற்கும் உள்ளுக்குள்ளே. அப்போ அந்த குளத்துக்குள்ள இருக்கிற மீன்கள் என்ன பண்ணுமா, இதனுடைய மடியை போய் முட்டும். இது முட்டோடனே இது என்ன பண்ணுமா, தன் கண்ணுக்குட்டி தான் பால் கேட்குதுன்னு நினச்சி பாலை சொரிய ஆரம்பிச்சிடும். இது மீன் முட்டுகிறதுன்னு தெரியாமல் அது கண்ணுக்குட்டி தான் முட்டுச்சுன்னு சொல்லி என்ன பண்ணும், பாலை சொரிய ஆரம்பிச்சிருவான். அப்படியே அந்த குளத்துல பால் அப்படியே இப்போ என்ன பால் குளமாக ஆயிரும். வெறும் நீர் இருக்கிற குளம் என்ன ஆகி போச்சு, பால் குளம் ஆயிடுச்சு. அதை சொல்றாரு, துங்க நீள் மறுப்பின் மேதி படிந்து பால் சொரிந்த வாவி. வாவினா குளம், எனவே சொரி பால் சொரிந்த வாவி செங்கையில் பாய்ந்து, அப்படியே அந்த கயல் மீன்கள் பாய்ந்து கமலத்து தீம்பால் நாறும். இந்த தாமரை பூ இந்த மீன்கள் துள்ளி குதித்து அது விளையாடுகிற காரணத்தினால அந்த பாலுடைய நறுமணத்தை அந்த மலரும் பெற்றிருப்பதனால தாமரை நறும்பால் நாறுமா. நீங்கள் பெரும்பாலும் தாமரை மலர வாசனை பார்ப்பது கடினம்ங்க.
நீங்கள் பார்க்க இயலாது, ஆனால் அதுக்கு ஒரு வாசனை உண்டு. நமக்கு அது நுகர்ச்சிக்கு சொ சொல்ல மல்லி முல்லை போல நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் சொல்லாரு, தீம்பால் நாரும் கமலமும் தீம்பால் நாரும். குளத்துக்குள்ளே தான் பால் வாசனை நினைக்காதீங்க, பூவுக்குள்ளேயும் வாசனை இருக்குது. எது? பாலினுடைய நாற்றம். சரி, இது ஒரு புறம் அப்படின்னார். அடுத்து சொன்னார், மங்குல் தோய் மாடசாலை மருங்கு இறை ஒதுங்கும் மஞ்சும். அப்படி இந்த வேள்வி செய்து கொண்டு இருந்தாங்க பாருங்க. இந்த வேள்வி செய்த புகை அப்படியே மேலே போச்சு. அந்த வேள்வியில் வருகிற புகை நறுமணமிக்க புகையாக இருக்கும். வானில் வருகிற மேகத்தில் நறுமணம் இருக்காது. நீங்கள் நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. மண் என்பதில் இருப்பது சுவை, மண்ணுக்குள் இருப்பது நாற்றம், நீருக்குள் இருப்பது சுவை. அப்போ மண் எதில் கலக்கலையோ அதில் நாற்றம் இருக்காது. ஏன்னா மண்ணினுடைய தன்மை கலந்திருந்தால் தான் அதில் நாற்றம் இருக்கும். அதனால தான் மேலேருந்து வர சப்தம் இருக்கு பாருங்க, ஓசை. அந்த ஓசையில் என்ன இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏனைய நான்கும் இல்லை. அந்த கீழே இறங்குச்சுன்னா அந்த கீழே இறங்கும்போது வருவது காற்று. காற்றில் என்ன இருக்கும்? ரெண்டு இருக்கும். அதை விட்டு நெருப்புக்கு வந்தால் மூணு இருக்கும், நீருக்கு வந்தால் நாலு இருக்கும், மண்ணுக்கு வந்துன்னா அஞ்சு இருக்கும். என்னையா மண்ணுக்கு அஞ்சு இருக்கு? பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. அந்த ஐந்து என்ன? சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், அஞ்சு மண்ணில் உண்டு. மண்ணுக்கு சு மண்ணில் சுவை உண்டா? உண்டு. ஏன்? உதாரணத்துக்கு சில பருப்பு வகை, சில கிழங்கு வகைகள் எந்த மண்ணில் இருக்குது? அது அங்கேயா நல்லா இருக்குமே ஆச்சே, அருமையான மண்ணியா, அந்த மண்ணில் விளைந்தது, எனவே சுவை இருக்குது அதில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அந்த நீர் எது? காவிரி பாய்ந்த நீரில் வந்ததா, அருமையாக சுவையாக இருக்குமே. அந்த மண்ணின் வளம் ஒன்று இருக்குது, நீரின் வளம் சேர்ந்துச்சு. அப்போ மண்ணுக்குரிய சு நாற்றம் உண்டு, நீருக்குரிய சுவை இருக்கணும், ரெண்டு கலக்குது. அப்போ மண் என்ற பொருளை கடந்து நீருக்கு வந்தீங்கன்னா நாற்றம் அடிபட்டு போயிடும். தண்ணீரில் என்ன கிடையாது? வாசனை கிடையாது. நீங்கள் தண்ணீருக்கு வாசனை செயற்கை. அதனால தான் ஏலம், பச்சை கற்பூரம், வெட்டி வேர், விளாமிச்சி வேர் இதெல்லாம் போட்டு அந்த தண்ணியை வாசனை நீராக ஆக்கிறோம். இயல்பாகவே நீருக்கு வாசனை இல்லை. நீருக்கு என்ன உண்டு? சுவை உண்டு.
அப்போ மண் என்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு இருக்குது. மண்ணை தொடலாமா? தொடலாம். தொடுதல் ஊருன்னு பேர். மண்ணில் ஓசை உண்டா? உண்டு. மண்ணில் என்ன உண்டு? ஓ. ஏன் நில அதிர்வு சத்தம் வருதுல்ல, நிலநடுக்கம் சத்தம் வருதா? வருது. அப்போ மண்ணில் என்ன உண்டு? சப்தம் உண்டு. மண்ணில் என்ன உண்டு? காற்றின் தன்மையாக, காற்றுக்குரிய தன்மை என்னங்க? தொடுதல், ஊருன்னு பேர், அதுக்கு பேர், அது உண்டு. அந்த நெருப்புக்குரியது காணுதல், மண்ணை காணலாம். நீருக்குரியது சுவை, அந்த மண்ணில் சுவையும் இருக்குது. மண்ணுக்கே உரியது நாற்றம். எனவே மண்ணில் அஞ்சும் உண்டு. மண்ணை விட்டு நீருக்கு போனீங்கன்னா இந்த அந்த இந்த மண்ணுக்குரிய இயல்பாகிய பொருளாகிய நாற்றத்தை தவிர மீதி நாலும் இருக்கும். எனவே நீரிடை நான்காய் நின்றாய் போற்றி. நெருப்புக்கு போனீங்கன்னா மூணு இருக்கும். பார்க்கலாம், தொடலாம், அதில் ஒரு சப்தம் வரும். நெருப்பு இப்போ இந்த விளக்கு எரியுது, ஒரு சத்தமும் இல்லை. ஆனால் இதுவே பெரும் நெருப்பாக இருந்துச்சுன்னா ஒரு சப்தம் இருக்கும். அந்த நெருப்பு மிகுதியாக எரிகிற பொழுது ஒரு ஓசை வருவதை நீங்கள் பார்க்க முடியும். எனவே நெருப்பில் மூணு இருக்குது. சரி, காற்றுக்கு போனீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். அது மேலே படும்போது தொட்டு உணர்கிற உணர்வு உண்டு. காற்றுக்கு சப்தம் உண்டு. ஏன் சப்தம் இருக்குங்காட்டி தான் வாசிக்கிறோம். புல்லாங்குழல், நாதஸ்வரம், காற்றுக்கருவின்னு சொல்லி தனியாக வாசிக்கிறோமே, அதெல்லாம் எங்கேருந்து வந்தது? காற்றில் தான் நாதம் கலந்துருக்கிறது. சரி, அந்த மேலே இருக்கக்கூடிய ஆகாயத்துக்குரியது என்ன? ஒன்றே ஒன்று தான். அது எது? ஓசை. அந்த ஓசையை வைத்து கொண்டு நீங்கள் சுவையை காண முடியுமா என்ன? ஓசையை வைத்து கொண்டு உருவத்தை பார்க்க முடியுமா என்ன? இல்லை. அப்போ ஓசை மட்டும்தான் இருக்கும். அந்த ஓசையில் ஏனைய நாளும் இல்லை. ஆனால் அந்த ஓசை என்கிற ஒன்று தான் ஏனைய நாளை தன்னுள் அடக்கி நிற்கிறது. ஏன்? ஆகாயம் என்ற பூதம் தான் ஏனைய நாளுக்கு இடம் கொடுத்திருக்கிறது. அதுதான் மணிவாசகர் ஐந்தாய் நாலாய் மூன்றாய் நின்றாய் ஒன்றாயினார். இது அப்பர் சாமி பாடியிருக்கார். விண்ணகத்தில் ஒன்றாய், வீசுங்கால் இரண்டாய், தீயில் மூன்றாய், நீரில் நான்காய், மண்ணில் ஐந்தாய், இப்படி அஞ்சுமா இருக்கிற இறைவனே என்று பாடியிருக்கிறார். அது அவங்க இப்படி சொல்வது ஒன்று, அப்படி சொல், ரெண்டு வகையும் உண்டு என்பதை நினைவில் கொள்ளணும். அதனால் இப்போ இந்த புகை இருக்குது பாருங்கள், புகையில் என்ன கிடையாது? மண்ணுக்குரிய நாற்றம் கிடையாது. ஆனால் இவங்க வளர்த்துவது வேள்வி தீ வளர்த்துறாங்க. அந்த வேள்வி தீயில மூலிகை பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து அதில் இடுகிறார்கள். அதனால அந்த புகை என்னவா இருக்குது? நறும்புகையாக இருக்குது. இந்த புகை போய் மேகமண்டலத்தோடு கலந்துச்சு. ஏற்கனவே அங்கே ஒரு மேகம் இருந்துச்சு. இந்த புகையோடு அந்த புகை கலந்து என்னாச்சு? இப்போ மழையாக பொழிந்ததான். அந்த மழை எப்படி இருக்கு? அதில் நாற்றம் இருக்குதுங்களாம்.
அப்படின்னு ஒரு குறிப்பு தரார். அது பாருங்க அந்த பாட்டில், மங்குல் தோய் மாடசாலை மருங்கு இறை ஒதுங்கும் மஞ்சும் அங்கு அவை பொழிந்த நீரும். இந்த பாடசாலையை ஒட்டி அமையப்பெற்ற பகுதிகளில் ஒதுங்கி நின்ற மேகமும் என்ன செய்கிறது? மழை பொழியுது. அந்த மழை நீரானது நாற்றமுடையதாக இருக்கிறதுங்கிறார். ஆகுதி புகை நாறுமால் அப்படின்னு சொன்னார். எனவே ஆகுதி புகையாகிய அந்த பால் நாறும் என்று குறித்திருக்கிறார். இதில் இன்னொரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, வேள்வியின் பயன் மழை. வேள்வியின் பயன் மழை. மழை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேள்வி முதலானவற்றை செய்ய வேண்டும் என்று நம்முடைய நூல் நமக்கு உணர்த்துகிறது. அதனால் வேள்வி பயனாகிய அந்த மழை அங்கு பெய்கிறது அப்படின்னு காட்டிட்டார்.